இது கதை நேரம். மறுநாள் இரவும் வர தொடங்கியது. ஷாராஜாத் கதை சொல்ல ஆரம்பிக்கிறாள் ஷாரியரிடம். தனது தங்கையுடன் சேர்ந்து உட்கார்ந்து கதையை சொல்ல தொடங்குகிறார். ஆயிரத்தொரு அரேபிய இரவுகள் பகுதி ஏழு. சிந்திபாத் என்ற அரசனின் முட்டாள் செயலை பறைசாற்றும் கதையை கூறத் தொடங்கினாள் ஷாராஜாத். சிந்திபாத் வளர்த்த வல்லூரின் கதை. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் சிந்திபாத் என்ற பேரரசர் இருந்தார். அவர் வேட்டையாடுவதில் அதீத ஆர்வம் கொண்டு இருந்தார். அதுபோல அவர் குதிரைகளை ஓட்டுவதிலும் வல்லவர். மேலும் அந்த சிந்திபாத் பல பறவைகளை வளர்த்து வந்தார். அதில் ஒரு வல்லூரை வளர்த்து வந்தார். அந்த வல்லூரை வேட்டைக்கு செல்லும் சமயத்தில் எப்போதும் உடனழைத்து செல்வார். மேலும் அந்த வல்லூரின் கழுத்தில் ஒரு தங்க கிண்ணத்தையும் கட்டி தொங்க விட்டிருப்பார். அதில் அந்த வல்லூருக்கு தேவையான தானியங்களையும் போட்டு வைத்திருக்கிறார். அதன் பக்கத்திலேயே நீரையும் வைத்திருக்கிறார். அது பசி எடுக்கும் போது அந்த தானியங்களை உண்டு நீரை குடித்து கொள்ளும். மேலும் அந்த மன்னர் எங்கு சென்றாலும் அந்த வல்லூரை கூட அழைத்து செல்வார். நன்றியுள்ள அப்பறவை மன்னரை விட்டு எங்குமே போகாது. அப்படி இருக்கும் சமயத்தில் தான் ஒரு நாள் சிந்திபாத் வேட்டையாடுவதற்கு தனது பெரும் படையை பின்தொடர வனத்திற்கு சென்றார். ஒரு பெரிய காட்டாற்றின் கரையை அடைந்த மன்னர் அதனை அடுத்து உள்ள சமவெளியில் வலையை விரிக்கச் செய்தார் காவலர்களை வைத்து. காவலர்களும் மன்னனின் கட்டளையை அவ்வாறாகவே செய்தார்கள். அப்போது அங்கு துள்ளி குதித்து ஓடி வந்திருக்கும் ஒரு மான் அந்த வலையில் சிக்கிக் கொண்டது. மானை பிடிக்க சேவகர்கள் பக்கத்தில் சென்றார்கள். ஆனால் மானோ அந்த வலையிலிருந்து தப்பித்து ஓடியது. இதை அறிந்த மன்னன் காவலர்களை கடுமையாக திட்டினார். இதை பார்த்து கொண்டிருந்த அந்த வல்லூர் என்ன செய்தது? மானை பின்தொடர்ந்து சென்றது. மான் ரொம்ப அதிக நேரம் துள்ளி குதித்து ஓடியதால் இளைப்பாற ஒரு மலையின் அடியில் உட்கார்ந்தது. அதை பார்த்த வல்லூர் மானின் கண்களை தன் நகங்களால் கீறிச் சென்றது. அப்போது மான் ஓட முடியவில்லை, அங்கேயே உட்கார்ந்தது. உடனே மன்னனும் காவலர்களை அழைத்து மானை பிடித்து வர சொல்லி அனைவரும் அங்கிருந்து சென்றனர். மதிய நேரமும் வந்தது. அனைவருக்கும் தாகமும் எடுத்தது, மன்னருக்கும் கூட. மன்னர் என்ன செய்தார்? பக்கத்தில் ஒரு மரத்திலிருந்து பால் போன்ற ஒரு நீர் கொட்டியதால் அதை பிடித்து குடிப்பதற்காக கிண்ணத்தில் வைத்து பிடித்து கொண்டிருந்தார். அப்போது வல்லூர் அந்த கிண்ணத்தை தட்டிவிட்டது. சரி, ஏதோ தெரியாமல் செய்துவிட்டது என்று மறுபடியும் அந்த கிண்ணத்தை எடுத்து நிரப்பினார் மன்னர். மறுபடியும் வல்லூர் தட்டிவிட்டது.
சற்றே கோபம் கொண்ட மன்னன் வல்லூரை அங்கே தூரமாக செல் என்று சொல்லி மறுபடியும் பிடித்தார். மறுபடியும் வல்லூர் கிண்ணத்தை தட்டிவிட்டது. இப்போது கோபம் கொண்ட மன்னர், ஏன் இப்படி செய்கிறாய் என்று கோபத்தோடு அந்த வல்லூரை பிடித்து அதன் இறக்கையை வெட்டினார். அந்த வலியோடு துடித்த அந்த வல்லூர் மரத்தின் மேலே ஏதோ சொல்வது போல் மேலே பார்த்து கொண்டே இருந்தது. என்னவென்று மன்னரும் கவனித்தார். மேலே ஒரு நாகம் அதிலிருந்து விஷம் வடிந்து இந்த பாலில் விழுந்து கொண்டிருப்பதை பார்த்து மன்னன், ஐயோ, என்னுடைய உயிரை காப்பாற்றத்தான் இப்படி செய்தாய் அல்லவா, நான் எப்படி இப்படி முட்டாளானேன் என்று மிகவும் வருந்தினார். அங்கிருந்து அனைவரும் புறப்பட்டனர். மாளிகையை வந்து அடைந்தனர். இறக்கையை வெட்டியதை பார்த்த மன்னன் வல்லூரை மடியில் வைத்து கண்ணீர் விட்டார். சிறிது நேரம் கழித்து இறக்கையிலிருந்து நிறைய ரத்தம் வெளியேற அந்த வல்லூர் இறந்தது. இப்போது அந்த மன்னன் தான் செய்த முட்டாள்தனத்தை எண்ணி மிகவும் வருந்தினார். இப்படியாக மன்னர் யுனான் மேற்கண்ட கதையை கூறி அமைச்சரிடம் சொல்லி முடித்தார். பிறகு மீண்டும் அந்த அமைச்சரிடம், அரசர் யுனான் இதே போலத்தான் தான் வளர்த்த அருமை கிளியை முட்டாள்தனமாக தானே கொன்ற வியாபாரியின் கதையும் இருக்கிறது என்று சொன்னார் மன்னர். இதை கேட்ட அமைச்சர், என்ன மீண்டும் ஒன்றா? இதையும் சொல்லுங்கள், இதை கேட்டாவது என்னுடைய புத்தியை நான் சரி செய்து கொள்கிறேன் என்று சொல்கிறார். அப்படியே ஆகட்டும் என்று சொல்லி கதையை சொல்கிறார் யுனான் மன்னர். இந்த கதையோட தொடர்ச்சியை நம்ம அடுத்த தொகுப்புல பார்ப்போம். நன்றி.